தமிழில்.
தேசிய பட்டியல் கடந்த முறை எங்களுடைய கட்சிகள் மூன்று கட்சிகளும், ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய கட்சியும், அதே போல் மனோ கணேசன் தலைமையிலான அந்த கூட்டமைப்பும், எங்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், Sri Lanka முஸ்லீம் காங்கிரஸ் மூன்று கட்சிகளுக்கும் கடந்த முறை தேசிய பட்டியல் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த முறை அந்த தேசிய பட்டியல் அதாவது தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுடைய சந்தானையுடைய ஒற்றுமையை தொடர்ந்து முன்னெடுக்கும் முகமாக அந்த தேசிய பட்டியல் மூணு கட்சிகளுக்கும் கிடைக்கும் என்று நம்புகின்றோம். கடந்த முறை நாங்கள் ஒரு ஒருமைப்பாட்டோடு அவர்களுடைய கட்சி நலனுக்காக விட்டுக் கொடுப்புகளை செய்திருக்கிறோம். அதையும் எதிர்கட்சி தலைவரும் அந்த எங்களுடைய கூட்டமைப்பும் அந்த விஷயத்திலே கவனத்தில் எடுத்து தேசிய தேசிய பட்டியல் பிரச்சனையை சுமூகமாக தீர்ப்பார்கள் என்று நம்புகிறோம்.
மக்களால் நிராகரி நிராகரிக்கப்பட்ட மனோகணேசனுக்கு தேசிய பட்டியல் கொடுப்பது சரின்னு நினைக்கிறீங்களா?
இது அந்தந்த கட்சிகள் தேசிய பட்டியலை வழங்குகின்ற பொழுது அந்தந்த கட்சிகள் தான் யாருக்கு வழங்குவது என்பதை தீர்மானிக்க முடிய ஊடகங்களோ அல்லது சாதாரணமானவர்களோ தீர்மானிக்க முடியாது. அம்பாறை மாவட்டத்தில் காரதீவு பிரதேசத்திலே நடந்த விபத்தினால் எட்டு உயிர்கள், சிறு பிள்ளைகள் உட்பட எட்டு உயிர்கள் பலியாகி இருக்கிறது. நான் இரண்டு தினங்களுக்கு முன்னர் அங்கு விஜயம் செய்த பொழுது கேள்விப்பட்டேன். இந்த சம்பவம் நடைபெறுவதை போலீசாரோ அல்லது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டரோ விரும்பி இருந்தால் உரிய நடவடிக்கை எடுத்தால் தடுத்திருக்கலாம். அவர்கள் எந்த தடையும் அந்த பாதையால் செல்வதற்கு விதித்திருக்கவில்லை. அவ்வாறான சம்பவம் நடந்த பிறகு போலீசார் பார்த்து கொண்டிருந்த பொழுது அந்த அந்த பிரதேசத்தில் உள்ளவர்கள், முக்கியஸ்தர்கள், மதரசாவுடைய அதிபர் போன்றவர்கள் சத்தமிட்டு இதை காப்பாற்றி தாருங்கள் என்று கெஞ்சிய பொழுதும் கூட அவர்கள் எந்த வகையிலும் உதவி செய்யவில்லை. இந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது அரசாங்கம், அதே போல் அரசாங்கத்துடைய மெக்கானிசம், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர், போலீசார் இதிலே மிக மோசமாக நடந்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக அரசாங்கம் ஒரு கொமிஷனோ அல்லது ஏதாவது நியமித்து உரியவர்களுக்குரிய தண்டனை கொடுப்பதோடு இனிமேல் இவ்வாறான சம்பவங்கள் நடக்காமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதுபோல இன்று நாட்டிலே உள்ள மிக மோசமான வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு அரசாங்கம் உடனடியாக நிவாரணத்தை வழங்கி மீள அவர்கள் வயல் செய்வதற்கான, வேளாண்மை செய்வதற்கான ஏற்பாட்டை செய்ய வேண்டும். அதேபோல் பொருட்களுடைய விலையை ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் விலைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று அரசாங்கத்திடத்திலே நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதேபோல் இன்றைய கூட்டத்திலே எதிர்க்கட்சி தலைவர் தலைமையில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியுடைய கூட்டமைப்பு கூட்டம் நடைபெற்றது. இது எதிர்வரும் நாலு தினங்களுக்கு நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற விவகாரம் சம்பந்தமாக ஆராய்ந்தோம். அந்த விஷயத்திலே அம்பாறையில் நடந்த சம்பவம் குறித்தும் நான் எதிர்க்கட்சியும் இந்த விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நான் வேண்டியிருக்கிறேன்.
Yeah.